தம்பி வந்து பெட்ரோல்னா வெடிச்சிரும், வந்துருங்க எல்லாம். ஹலோ, பெட்ரோல் வண்டினா இந்த சைடு வந்துருங்க, வேண்டாம்.
கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்து தீப்பிடித்த கார். ஈசனின் அருளால் தீ விபத்திலிருந்து தப்பிய மூவர். வெள்ளங்கிரி ஆண்டவரின் அருளா என்ன நடந்திருக்கு விரிவா பார்ப்போம் வாங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பகுதியை சார்ந்த பூபதி ராஜ்ன்றவர் தன்னுடைய கார்ல நண்பர்களோட கோவை மாவட்டம் வெள்ளங்கிரியில இருக்கக்கூடிய மலை கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ண போயிருக்காங்க. ஊன் உருக உள்ள முருக போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு ஈசனுடைய அருளோட அன்று மாலை பொழுதே பெருந்துறையை நோக்கி அவங்களுடைய கார்ல வந்துகிட்டு இருந்திருக்காங்க. கோகுல்ராஜ் காரை ஓட்டிட்டு வரும்போது திருப்பூர் அடுத்து இருக்கக்கூடிய வள்ளிபுரம் பகுதியில காரு கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரமா இருக்கக்கூடிய பள்ளத்துல கவிழ்ந்து விழுந்திருக்கு. கவிழ்ந்து விழுந்த கார் திடீர்னு தீப்பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏற்பட்ட இந்த கோர விபத்துல லேசான காயங்களோட மூவருமே அதிர்ஷ்டவசமா தப்பிச்சிருக்காங்க. தீப்பத்தி கார் எரியும் போது வெள்ளங்கிரி ஆண்டவரை பார்த்துட்டு வந்த பலன்தான் போல இவங்களை உயிரோட காப்பாத்தி இருக்குன்னு கருதுற அளவுக்கு அதிர்ஷ்டவசமா இவங்களுக்கு எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம காப்பாற்றப்பட்டிருக்காங்க. விபத்து ஏற்பட்ட உடனே அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஓடி வந்து மூவருமே மீட்டிருக்காங்க. மீட்டு சிகிச்சைக்காக குன்னத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் தகவலை கேள்விப்பட்டு காவலர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. வெள்ளங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வீடு திரும்பும் போது ஏற்பட்ட கோர விபத்துல அதிர்ஷ்டவசமா மூவர் உயிர் பிழைச்ச விஷயம் பரபரப்பையும் ஆச்சரியத்தையும் உருவாக்கியிருக்கு. இந்த தகவலை பத்தி உங்களோட கருத்துக்களை தினேஷாக என் கூட கமெண்ட்ல தெரிவிங்க. மறக்காம Behindwoods சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. வட்டா.